சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்துல கைது செய்யப்பட்டவர்களை கூட நடு ரோட்ல வச்சு இப்படி பண்ணிருப்பாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. அனைவருக்கும் வணக்கம். madhurai மாவட்டம் திருமங்கலம் அருகில் உள்ள கப்பனூர்ல சுங்கச்சாவடி இயங்கிட்டு வருது. அந்த சுங்கச்சாவடியை சுற்றி உள்ள மக்கள் பாத்தீங்கன்னா அந்த சுங்கச்சாவடியில அதிகமான சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. குற்றச்சாட்டை முன் வச்சதும் இல்லாம நீண்ட நாளா சுங்கச்சாவடிய எடுக்கணும்னு சொல்லிட்டு போராட்டத்தையும் நிறைய நடத்தி வராங்க. பேச்சுவார்த்தையிலும் நிறைய ஈடுபட்டாங்க. இதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் அந்த சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தின் போது பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களை காவல்துறையினர் மிகவும் கண்டிக்கத்தக்க கூடிய வகையில நடத்துறாங்க. நீங்க அந்த வீடியோலயே பார்த்திருப்பீங்க எந்த அளவுக்கு பண்றாங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் நான் உங்களுக்கு குறிப்பா மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருண் ஜெகதீசன் அவர்களை காவல்துறையினர் கையாண்ட விதம் எப்படின்னு சொல்லிட்டு பாருங்க நீங்களே. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு திருடனை எப்படி நடு ரோட்ல கையாளுவாங்களோ, சட்டையை புடிச்சு இழுத்துட்டு போவாங்களோ அது மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, வளர்ந்து வரக்கூடிய கட்சி, மூன்றாவது பெரும் கட்சி, அதில் மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய அருண் ஜெகதீசன் என்பவருக்கு இந்த நிலைமை. நடு ரோட்டுல சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாம அவரு போராடுறது எதுக்காகன்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
மக்களுக்காக போராடிட்டு இருக்காது. அதுவும் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவங்களாம் அமைதியா இருக்காங்க. இந்த காணொலி வந்து நேரலைப்படுத்தப்பட்ட ஒரு நான் சேனல்லே பார்க்கும்போது கருத்து பெட்டியில பாத்தீங்கன்னா அதிலே போட்டிருக்காங்க, ஓட்டு போடாத மக்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் முன்னால நிக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்து பெட்டியில ஒருத்தர் பதிவிச்சிருக்காரு. இது உண்மையானா, இதை வந்து யாராலையும் வந்து இதை மறுக்கவே முடியாது. ஏன்னா அந்த சுங்கசாவடியில நீண்ட நாள் வந்து எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே அமைதியா தான் இருக்காங்க. மக்கள் தேர்ந்தெடுத்தவங்க, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவங்களாம் அமைதியா தான் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினை சார்ந்தவர்கள் அதை போயிட்டு தடுத்து நிறுத்துறாங்க, கேள்வி கேட்கறாங்க. அதுக்கும் அவங்கள கையாளுற விதத்தை பார்த்தீங்கன்னா மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய வகையில இருக்கு. சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்துல கைது செய்யப்பட்டவர்களை கூட நடு ரோட்ல வச்சு இப்படி பண்ணிருப்பாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இதுவே சமீபத்துல நடந்த கொலை, போதைப் பொருள் இதெல்லாம் ஈடுபட்ட அனைவர் மீதும் கூட இப்படி எல்லாம் பண்ணிருப்பாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. இல்லை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா கூட அதை எனக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இப்படி எதையும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு மக்களுக்காக, மக்கள் நன்மைக்காக போராடுற ஒரு கட்சி சார்ந்த மாநில கொள்கை பரப்பு செயலாளரை இப்படி நடு ரோட்ல வச்சு அவமதிக்கிறாங்க. இது சரியா? தொடர்ந்து அந்த போராட்டத்துல ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்யறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? நீங்களே சொல்லுங்க. அவங்க கள்ளச்சாராயத்தை காய்ச்சி வித்தாங்களா, இல்ல ஏதாவது போதைப் பொருள் கடத்தினாங்களா? மக்களுக்காக, மக்களின் நன்மைக்காக ஒரு போராட்டத்தை நடத்துறாங்க. அதை எந்த விதத்துல கையாண்டிருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியல. தொடர்ந்து மக்களின் நன்மைக்காக போராடுற நாம் தமிழர் கட்சியை சார்ந்த உறவுகளை மிகவும் கண்டிக்கத்தக்க வகையில அவமதிப்பதும் இல்ல அவர்களை முடுக்குவதும் ஒரு வேலையாவே வச்சிட்டு இருக்காங்க. இதை செஞ்சா நாம் தமிழரோட வெற்றி பயணம் முடங்கிடும்னு சொல்லிட்டு தப்பா கணக்கு போட்டிருக்காங்க. இன்னும் இவங்க இதை செய்ய செய்ய அவங்களோட வெற்றி அதிகரிச்சுட்டே தான் போகும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. வர இருக்கிற காலங்கள் கண்டிப்பா இதுக்கு பதில் சொல்லும். மக்கள் தங்கள் வாக்குகள் மூலம் இதுக்கு கண்டிப்பா பதில் அளிப்பாங்க. அப்ப தெரியும், இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நன்றி.